எங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் போகிறதோ அதனுடைய முகமூடியா இருக்கிற பாஜக செல்கிறதோ அங்கெல்லாம் மத கலவரம் நடக்கும் கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி இருபது ரூபாய் விற்கும் பொழுது பாதியாக குறைபாடு ஆயிரம் ரூபாய் எட்டி இருக்கு இந்தியா கூட்டணியின் சார்பாக பரப்புரைகள் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் என் அருமை சகோதரர் டி ஆர் பி ராஜா கோயம்புத்தூர் என்பது ஒரு சிறப்பு தொகுதி நம்முடைய வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள் அமைதி புயலாக இருந்தார் இந்த பாசிச சக்திகளை அகற்றுவதற்காக பாராளுமன்றத்தில் சூறாவளி புயலாக மாறப்போகிறார் நம்முடைய அருமை சகோதரர் தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு முதலீடுகளை ஈர்த்து வந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு சேரும் அதை செய்து முடித்தவர் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் ஒரு இளைஞர் யாரை இந்த மாவட்டத்தில் தேர்தல் பணிக்காக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அனுப்பி இருக்கிறார் என்றால் வென்றுவா என்றால் வேறோடு வெட்டி வருபவர் நம்முடைய ராஜா அவர்கள் இந்த என்ற பாசிச அமைப்பு வருவதற்கு முன்பு இந்த தேசம் அமைதி பூங்காவாக இருந்தது எங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் போகிறதோ அதனுடைய முகமூடியா இருக்கிற பாஜக செல்கிறதோ அங்கெல்லாம் மத கலவரம் நடக்கும் அங்கெல்லாம் சாதி கலவரம் நடக்கும் அமைதி பூங்காவான தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்ற துடித்துக் கொண்டிருப்பவர்கள் யார் இன்னும் விஷத்தை விதைப்பவர்கள் யார் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் பாசிச அழிய வேண்டும் அதற்காக உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் மோடி பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி என்னென்ன பதினேழு லட்சம் ஒரு ஒரு வாக்காளருக்கும் இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பு இந்திய பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரக்கு நிகரான பொருளாதாரமாக மாற்றுவேன் கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி இருபது ரூபாய் விற்கும் பொழுது பாதியாக குறைப்பு என்றார் ஆயிரம் ரூபாய் எட்டி இருக்கு சொன்னாரா இல்லையா யாராவது அந்த கட்சியில நாங்க சொன்னோம் நிறைவேற்ற முடியவில்லை மன்னிப்பு கேட்கிறோம் நம்முடைய மக்களுடைய மனசாட்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படி மக்கள் மனசாட்சியாக வாழ்கின்றவர் நம்முடைய மாண்பு முதல்வர் தளபதி அவர்கள் சொன்ன நிறைவேற்றினார் எப்படி நிறைவேற்றினார் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் ஒருவருடம் கொரோனா பெருந்தொற்று அதை சமாளித்தார் மிகப்பெரிய நூறாண்டுகள் காணாத மழை இந்தியாவிற்கு வழிகாட்டும் விதமாக என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதையெல்லாம் நிறைவேற்றிருக்கிறார் மோடி அவர்களை நீங்க நேரா வந்து எங்க முதலமைச்சர் தளபதி கிட்ட வந்து பாலபாடம் எடுத்துட்டு ஒரு ஆட்சின்னா எப்படி இருக்கணும் ஒரு ஆட்சி எப்படி நடக்கணும் அவர்கிட்ட வந்து நீங்க வகுப்பு எடுக்க சொல்ற எடுப்பார் அது மட்டும் கிடையாது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பாஜக மோடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய முதல்வர் அது மட்டும் இல்லங்க கொடுக்காத வாக்குறுதிகள் எந்த இடத்திலையும் கொரோனா பெருந்தொற்று வந்தபோது நம்முடைய குழந்தைகள் படிப்பை பாதையில் நிறுத்தக்கூடாது கூடாது கல்வியில முன்னேற்றம் வர வேண்டும் அந்த அடிப்படையில் என்னும் எழுத்தும் கொண்டு வந்தார் இல்லம் தேடி கல்வி நம்முடைய தாய்மார்கள் பெரியவர்கள்லாம் கொரோனா பெருந்தொற்று வீட்டில் முடங்கிவிடக் கூடாது மக்களை தேடி மருத்துவம் நான் மட்டும் முதல்வனாக இருந்தா போதாது ஒரு ஒரு வீட்டிலும் ஒருமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார் கல்லூரி மாணவிகளுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் கோயம்புத்தூர் பகுதியில தேசிய நெடுஞ்சாலையில் குடையுரும் குத்துயிருமாக உயிருக்கு போராடி கொண்டிருப்பார்கள் விபத்தில் இன்னுயிர் காப்பம் நாற்பத்தி என்று கொண்டு வந்தார் நமக்கெல்லாம் என்ன பெருமை என்றால் எந்த மாநிலத்தில் பிரதமராக இருந்தாலும் எந்த நாட்டில் பிரதமராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் விபத்து என்றால் நான் இருக்கிறேன் என்று இன்னுயிர் காப்பம் நாற்பத்தி எட்டு கொண்டு வந்து உயிர்களை காப்பாற்றினார் இந்தியாவில உயிரிழப்பு தமிழ்நாட்டில் இந்த திட்டத்திற்கு பிறகு பாதியாக குறைந்திருக்கிறது இதுதான் செய்திருக்கிறார் சொல்லாததையும் இந்த நாட்டுக்கு கொடையாக வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் என்றால் இல்லை ஒன்பதாவது இடத்தில் அவருடைய நண்பர் அதானி அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு பணக்காரராக இருந்தார் உலக அளவில் இப்பொழுது மோடி ஆட்சியில் பதிமூணாவது இடத்தில் இருக்கிறார் போதைப் பொருள் எல்லாம் பாஜக தலைவர்களுக்கு தெரியாதா இருக்கிற கான்லா துறைமுகம் குஜராத்தில் இருக்கிற துறைமுகத்தில் இருந்த கிருஷ்ணா துறைமுகம் இந்த ரெண்டு துறைமுறை யாருடைய துறைமுகம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு ஏற்றுமதி பண்றாங்க இறக்குமதி பண்றாங்க இந்த நாட்டை குட்டிச்சவராவதற்காக பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது பாதுகாக்கின்ற ஒவ்வொரு பெருமையும் கோயம்புத்தூர் மக்களிடம் இருக்கிறது கலவர பூமியாக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க கூடாது இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் அந்த கடமையும் பொறுப்பும் நம்மிடம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் உலகத்திலேயே உன்ன மாதிரி ஒரு படிச்ச முட்டால் ஒருத்த கூட சொன்னார் என்னென்ன போய் பாருங்க நான் வந்து பிஎஸ்சி காலேஜில் படித்தேன் பிஎஸ்சி காலேஜில் படிக்கும் போதே என் மனைவி என்ன விட ஒரு வருஷம் ஜூனியரு ஆனால் நாங்கள் வந்து திருமணம் பண்ணிட்டோம் நாங்கள் எந்த ரிசர்வேஷனும் வரலன்ற அது அந்த வாய் இன்னொரு வாய் நான் சொல்லுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நான் ஐபிஎஸ் ஆக தேர்வு பெற்றேன் ஓபிசி கேட்டகரியில் என்னை தேர்வு கொடுத்தாங்க அது ஒரு நாள் ரிசர்வேஷன்ல வரலன்ற எனக்கு இடஒதுக்கீடு தேவையில்லைன்ற இன்னொரு நாள் இடஒதுக்கீடு பொய் வாய தரதா பொய் இப்ப புதுசா கட்சி தீவு நூறு முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது பேசிட்டார் எங்க கட்சி தீவை பத்தி அண்ணாமலை அவர்கள சவால் விட்டு சொல்றவா பேசுவோம் ரெண்டு பேரும் பல முறை சொல்லி இருக்கும் உங்க மோடி வந்து எடுப்பவர் எங்களுடைய முதலமைச்சர் கொடுப்பவர் எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்கான தேர்தல் தமிழ்நாட்டு வரிப்பணத்தை மோடி திருடி கொள்ளுகிறார் எடுத்துக் கொள்ளுகிறார் ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் திறமையாக ஆட்சி செய்த மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த தேசத்திற்காக தன்னுயிரை நீத்த தியாக தலைவி இரும்பு பெண்மணி என்ற உலக தலைவர்களால் அழைக்கப்பட்டவர் அவனை பார்த்து நேற்றுக்கு முனைச்சி அண்ணாமலையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தால் பிரதமராக காட்டிருக்க மோடியும் கிண்டல் அடிக்கிறாங்க

கன்னியாகுமரி ஐம்பது மைல் கொழும்புல இருந்து நூத்தி ஐம்பது மைல் இதுக்கு இடையில இந்தியா உலகத்துல இல்லாத கனிம வளங்கள் கடல் வளங்கள் எல்லா மேலாண்மையே உலகத்திலேயே சொத்துக்கள் பூமி கடையில் இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க அண்ணாமலை அவர்களே உங்களை இச்சரிக்கிறேன் யார உன்னாலும் எது ஒண்ணாலும் பேச முடியுமா அல்ல இந்திரா காந்தி யார் அவங்க இந்த நாட்டுக்காக தியாகம் செய்தவர்

நாம் தோற்கடிக்க வேண்டும் கடந்த எணியும் வெற்றி பெற்ற வாக்குகளை விட இரண்டு மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் கோயம்புத்தூரில் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற வாக்குகளாக இருக்க வேண்டும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பேணி பாதுகாப்புகின்ற வாக்குகளாக மாற வேண்டும் தீப்பொறி புறப்படட்டும் கோயம்புத்தூரில அனைத்து உதய சூரியன் சின்னமாக மாறட்டும் மாறட்டும் என்று வெற்றி வெற்றி வேட்பாளரை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்